ஒவ்வொரு பார்ட்ஸெல்லாம் அப்படியே அழிஞ்சிட்டே வரும்னு சொல்றாங்களே, எனக்கு பயமா இருக்கு.
பார்ட்ஸ் அழிக்கிறதுக்கு நீ என் அம்பாசிடர் காரா? பார்ட்ஸ் பார்ட்ஸா போறதுக்கு உடம்புடி நம்ம கையில தான் இருக்கு எல்லாமே.
இல்ல உள்ள கிட்னி லிவர் அது
ஒரு விஷயம் தெரியுமா உனக்கு?
என்ன?
உனக்குள்ள ஒரு நோய் இருக்குன்னு நீயே மைண்ட்ல ஃபிக்ஸ் பண்ணிட்டாங்கன்னு வச்சுக்கோ, அந்த நோய் தானா உடம்புக்கு அதுவே கிரியேட் பண்ணிக்குமா.
ஆஹா.
அந்த நோயை உடம்புல இல்லைன்னு சொல்லி நீயே முடிவு பண்ற, அந்த நோய் இல்லாம போயிடுமா.
நானும் இல்லாம தான் முடிவு பண்ணிட்டு நிறைய சாப்பாடு சாப்பிட்டுட்டு இருக்கேன்.
அதான் இல்லாம சொல்லி முடிவு பண்ணிட்டா மட்டும் பத்தாது, வாயை கட்டணும். இதெல்லாம் இந்த வயசுல வர்ற வியாதியா இது? கொஞ்சமா தின்னணும், கிடைக்கிறதெல்லாம் அள்ளி கொட்டிக்கிட்ட வயித்துல. இந்தா இந்த கஷாயத்தை குடி குடி, என்ன பண்றது, வந்துருச்சு.
ம்.
நான்
இப்போ கசக்குதுடா அது.
வாயை கட்டியிருந்தா இப்ப இந்த கஷாயம் தேவையா உனக்கு? சொல்றப்ப கேட்கணும். சக்கரை தின்னாத, சக்கரை தின்னாத, அதுவும் இந்த வெள்ளை சக்கரை சாப்பிடவே சாப்பிடாதன்னு சொன்னா கேட்கறது கிடையாது. நைட்ல தான் நல்லா சட்டி நிறைய சோத்தை வச்சு குழம்பு ஊத்தி தின்றது. இதை வந்துருச்சு இல்ல இப்போ. ஆனா ஒண்ணு சொல்லட்டுமா, இப்ப இந்த வியாதி வந்தா பெருமையா?
இதுல என்ன பெருமை இருக்கு?
ஆமாண்டி, சர்க்கரை வியாதி வந்தா பெருமையா இப்பெல்லாம்.
ம். ம் ம்.
இப்ப போய் பெருமையா சொல்லிக்கிறாங்க. என்ன பண்றது, எனக்கும் வந்துருச்சு, எனக்கும் சுகர் தான். உங்களுக்கு சுகர் இருக்கா? இருக்கு, அது ஒரு பெருமையா சொல்லிக்கிறாங்க.
ஷோ 40.
ஃபர்ஸ்ட் எல்லாம் சுகர்னா என்னன்னே தெரியாது. இப்ப எங்க தாத்தா பாட்டி காலத்துல எல்லாம் பாரு, எங்க தாத்தா எல்லாம் வந்து ஏறு ஒன்று ஆளு, விவசாயம் பார்த்தவர். அவர் ஒரு நாளைக்கு வீட்டுல இருந்து நடந்தே போவார், நடந்தே வருவார் வீட்டுக்கு.
ம்.
உழைச்சாரு, குனிஞ்சு நிமிர்ந்து வேலை பார்த்தாங்க எங்க பாட்டி எல்லாம். அப்ப இந்த சர்க்கரை வியாதினா என்னன்னே தெரியாது எங்க தாத்தா பாட்டிக்கு. இப்போ சர்க்கரை வியாதி இல்லாத ஆளே கிடையாது.
ஏ, சக்கரை வியாதினா பெரிய நோயாடா?
யோ, அது ஒரு நோயே இல்லையா? முதல்ல நம்ம ரத்தம் வந்து தண்ணியா மாறிடும், அவ்வளவுதான்.
எல்லாம் பயப்படுத்துறாங்க.
பயமுறுத்துறாங்கன்னா அந்த மாதிரி ஆக்கிட்டாங்க. பின்ன எப்படி மருந்து மாத்திரம் விற்கும்? இது ஒரு கார்பரேட் வியாதியா இது?
ஒவ்வொரு பார்ட்ஸெல்லாம் அப்படியே அழிஞ்சிட்டே வரும்னு சொல்றாங்களே, எனக்கு பயமா இருக்கு.
பார்ட்ஸ் அழிக்கிறதுக்கு நீ என் அம்பாசிடர் காரா? பார்ட்ஸ் பார்ட்ஸா போறதுக்கு உடம்புடி நம்ம கையில தான் இருக்கு எல்லாமே.
இல்ல உள்ள கிட்னி லிவரு அது
ஒரு விஷயம் தெரியுமா உனக்கு?
என்ன?
உனக்குள்ள ஒரு நோய் இருக்குன்னு நீயே மைண்ட்ல ஃபிக்ஸ் பண்ணிட்டாங்கன்னு வச்சுக்கோ, அந்த நோய் தானா உடம்புக்கு அதுவே கிரியேட் பண்ணிக்குமா.
ஆஹா.
அந்த நோயை உடம்புல இல்லைன்னு சொல்லி நீயே முடிவு பண்ற, அந்த நோய் இல்லாம போயிடுமா.
நானும் இல்லாம தான் முடிவு பண்ணிட்டு நிறைய சாப்பாடு சாப்பிட்டுட்டு இருக்கேன்.
அதான் இல்லாம சொல்லி முடிவு பண்ணிட்டா மட்டும் பத்தாது, வாயை கட்டணும். நைட்ல உட்காந்து சோறு சாப்பிடுற. எங்க தாத்தாலாம் அந்த காலத்துல காலையில கம்மங்கூழ் குடிப்பாரு, பழைய கஞ்சி குடிப்பாரு. இப்ப அதெல்லாம் குடிச்சா உங்களுக்கு எல்லாம் கேவலம்.
நான் அதெல்லாம் வாயில வைக்க முடியல இப்போ. இப்ப சாப்பாடு தான் எனி டைம் எனக்கு சாப்பாடு தான் கேக்குது. நான் என்ன பண்றது?
சாப்பாடு மட்டும் சாப்பிட்டா போதாது, மிட் நைட்ல போயிட்டு பிரியாணி தின்றீங்களே, மிட் நைட் பிரியாணி இதுல ஒரு பெருமை வேற. நாங்க மிட் நைட்ல தான் போயிட்டு பிரியாணி சாப்பிடுவோம். மிட் நைட்ல போய் நாங்க பாஸ்டா மோமோஸ் தின்னு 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 கடைசியில தான் நோய் வந்ததுக்கு அப்புறம் உட்காந்துட்டு இருங்க. சொன்ன எங்க கேக்குறீங்க? இந்த வயசு பசங்க எல்லாம் கேக்குதுங்களா?
முட்டியெல்லாம்
முட்டி வலிக்குதா?
ரொம்ப காலு முட்டியெல்லாம் வலிக்குது திடீர்னு உட்காந்து.
பாரு, 32 வயசு தான் ஆகுது, முட்டி வலிக்குதுன்ற. தேவையா?
இந்த வயசுல சுகர் ஒண்ணும் தானே அது
இப்போ பிறந்த குழந்தைக்கே சுகர் இருக்கான். காரணம் என்னன்னா அவங்க அப்பா உடம்புல சுகர் இருந்தா குழந்தைக்கும் வந்துருதான். இது ஒரு பரம்பரை வியாதி மாதிரி ஆயிடுச்சு.
வியாதியா?
வியாதினா அதான் அவங்க சொல்றாங்க வியாதின்ட்டு, நான் சொல்லலை வியாதின்ட்டு. இதெல்லாம் நம்மளே சரி பண்ணலாம். ஒன்னும் இல்லை, சாப்பாடு முறை தான் இது எல்லாமே காரணம்.
என்ன சாப்பிடணும்?
நீ இப்ப வந்து இப்ப கேழ்வரகுலாம் சாப்பிட்றியா? கம்மங்கூழ் சாப்பிட்றியா?
டேஸ்டே நல்லா இல்லடா.
அதெல்லாம் பிடிக்கலல்ல, அதெல்லாம் சாப்பிடு. சாப்பாடு மட்டுமே சாப்பிடாது. 1008 டாக்டருங்க அட்வைஸ் பண்றாங்க, எங்கே கேட்குறீங்க? 7 மணிக்கு மேல எங்க தாத்தா பாட்டிலாம் சாப்பிட மாட்டாங்க. ஏன் எங்க அப்பாவே சாப்பிட மாட்டாரு.
ஏன்?
7 மணிக்கு மேல சாப்பிடக்கூடாது. இன்னொன்னு சொல்லட்டா, சூரியன் மறைஞ்சதுக்கு அப்புறம் சாப்பிட மாட்டாங்க.
ம்.
ஆனா இது புதுசா இருக்குண்ணே, புதுசா இருக்கு.
சூரியன் மறைஞ்சதுக்கு அப்புறமா?
ஆமா, அதுக்கு முன்னாடியே சாப்பிட்டு என்ன பண்ண, ஏன் ஊர் சைட்ல எல்லாம் கரண்ட் இருக்காது, இப்ப பொட்டு பூச்சி வரும் புழு பூச்சி எல்லாம் வரும்னு சொல்லிட்டு இருட்டில் உட்காந்து சாப்பிட்றப்ப அதான் வந்துடும் போதும்னு சொல்லிட்டு முன்னாடியே சாப்பிட்டு என்ன பண்ணுவாங்க, படுத்துருவோம் நாங்கெல்லாம் 7 மணிக்கெல்லாம் அந்த காலத்துல. அந்த காலம்ன்றது நான் சொல்றது வந்து 1980 85 சொல்றேன். இப்போ மிட் நைட்ல தான் போய் சாப்பிடுதுங்க. மிட் நைட்ல போய், ஆமா
டிஃபன்ன்றது 10 மணிக்கு தானடா சாப்பிட்றோம் இப்போ.
அதுதான் தப்புங்கிறேன் நான். 7 மணிக்கே சாப்பிட்டுருங்கன்றேன். 8:30 மணி 9 மணி தான் தூங்குங்கன்றேன். ஒரு நாளைக்கு 8 மணி நேரமா தூங்கணும் ஒரு மனுஷன். அட்லீஸ்ட் 6 மணி நேரமா தூங்கணும். 5 மணிக்கு மேல தூங்கவே கூடாதுன்றாங்க. சூரிய உதயத்துக்கு முன்னாடி எழுந்துக்கணும். எங்க தாத்தா 3:30 மணிக்கு எழுந்துப்பாரு.
இப்போ யார் இதெல்லாம் சொல்லி தரதுக்கு ஆள் இருக்காங்க சொல்லு? ஏன்னா நம்ம
எங்க சொன்னா கேக்குறீங்க, எங்களையே கிண்டல் பண்றீங்க, பூமர் அங்கிள் சொல்றீங்க.
கேட்க முடியல, கேட்டுட்டா மட்டும்.
அப்புறம் போங்க.
ஏ 3 நாள் அது கண்டினியூ பண்ண முடியலடா.
25 வயசுலயே சுகர் வந்துடுது, 30 வயசுல நீர் 2 கிட்னியும் போயிடுது, 35 வயசுல டயாலிசிஸ் பண்றீங்க, 40 வயசுல செத்து போயிடுறீங்க.
சுகர் வந்து கிட்னி போகுமா?
ஆமா.
பின்ன போவாது?
என்னடா சொல்ற?
ஆமாப்பா.
ஐயோ,
நம்ம உடம்புல 3 பொருள் முக்கியமானது. ஒன்னு இருதயம், கல்லீரல், கிட்னி. இதை மூணுமே நம்ம வந்து பத்திரமா பார்த்துக்கணும்.
எப்படி பாத்துக்கிறது அது?
எப்படி பார்த்துக்கிறோம்னா சாப்பாடு தான். ஏன் ஃபுட் கண்ட்ரோல் பண்ணும்? ஏன் நான்வெஜ் ஓவரா நைட்ல எடுத்துக்கூடாதுப்பா.
நான்வெஜ்
நீங்க இப்ப பீஃப் பிரியாணின்றீங்க, சிக்கன் பிரியாணின்றீங்க, மட்டன் பிரியாணின்றீங்க, மிட் நைட்ன்றீங்க. மிட் நைட்ல போயிட்டு பாத்தீங்கன்னா கண்டதை வாங்கி தின்றீங்க. அப்புறம் நோய் வருது, டாக்டர் கிட்ட போறீங்க, அவர் ஒரு 10,000 மருந்து தராரு. சம்பாதிக்கிறதெல்லாம் மருந்துக்கே போயிடுது. சம்பாரிச்சு வச்ச காசெல்லாம் கடைசியில சொத்து எல்லாமே வந்து அப்போலோ ஹாஸ்பிட்டலுக்கே போயிடுது. ஃபர்ஸ்ட் எல்லாம் ஒரே ஒரு ஹாஸ்பிட்டல் தான் இருந்தது, ஜிஹெச்ன்னு சொல்லிட்டு.
தயவு செஞ்சு
இன்னைக்கு எத்தனை ஹாஸ்பிட்டல், எத்தனை சொல்லுவாங்கல்ல, மெட்டர்னிட்டி ஹாஸ்பிட்டல் ஏகப்பட்டது.
ம்.
வெத்தலை பாக்கெல்லாம் போடுவாங்க. இப்ப இருக்கிற பசங்க ஆளுங்களை வெத்தலை பாக்கு போற பழக்கம் இருக்கா?
இப்ப வெத்தலை பாக்கு யாரா போடுறாங்க?
எங்க பாட்டிலாம் வெத்தலை பாக்கு போடும். வெத்தலை பாக்கு ஒரு மருந்தியா?
நான் என்னமோ வயசானவங்க போடுவாங்க.
ஆனா இப்ப இருக்கிறவங்களுக்கு வெத்தலை பாக்கு போட்டாலே என்னவோ என்னது இது வெத்தலை பாக்கு போடுறாங்க, ஐய பட்டிக்காடுன்றாங்க.
ஆமா,
யோ பட்டிக்காட்டுல போய் பாருங்கய்யா, இன்னும் 90 வயசு வரைக்கும் நடந்து போயிட்டு இருக்காங்க. இங்க 55 வயசுல பெட்ல படுத்துட்டு இருக்காங்க.
நல்லா.
சும்மா எல்லாரையும் பட்டிக்காடு, ஊராட்டா, ஊர் நாட்டா, நாட்டுப்புறன்றீங்களே, அவங்களுக்கு இருக்கிற தெம்பும் தைரியமும் அவங்களுக்கு இருக்கிற உடம்பு இங்க இருக்கிறவங்க எவனுக்கு இருக்கா?
நாங்கெல்லாம் வயிறு நிறைய சாப்பிடணும், வஞ்சனம் இல்லாம உழைக்கணும்.
என்ன இப்ப என்ன பண்ண சொல்ற? எனக்கு இப்ப சுகர் வந்துருச்சு, அது எப்படி சரி பண்ற வேலையை மட்டும் சொல்லு.
முதல்ல மாத்திரை மருந்து எடுக்கிறத முதல்ல ஸ்டாப் பண்ணு. நான் சொல்றது உனக்கு முட்டாள்தனமா தான் இருக்கும். வேடா மாத்திரை மருந்து கட் பண்ண சொல்றேன்னுவாங்க. கிடையாது.
ம்.
நீ டெய்லி ஒரு அட்லீஸ்ட் ஒரு 5 கிலோமீட்டராவது நட.
ம்.
சரியா? முதல்ல சாப்பாடை கண்ட்ரோல் பண்ணுப்பா. நிறைய வெள்ளை சாதத்தை எடுக்காத, கொஞ்சம் கேழ்வரகு, கம்மங்கூழ் அந்த மாதிரி விஷயங்கள்லாம் சாப்பிடு. சரியா? வெறும் சாப்பாடே சாப்பிட்டு இருக்காதீங்க. முதல்ல டீ காஃபி எல்லாம் முதல்ல கொஞ்சம் குறைச்சிக்குங்க. நினைச்ச நேரத்துக்கெல்லாம் டீ காஃபி குடிக்காதீங்க. டீ காஃபி குடிக்கலாம், அதுல ஒரு முறை இருக்கு. இஷ்டத்துக்கு டீ காஃபி குடிக்கிறது, இஷ்டத்துக்கு போயிட்டு சாப்பிடுறது, இஷ்டத்துக்கு நைட்ல போய் சாப்பிடுறது, என்ன கிடைக்குதோ தின்னுடுறது.
நல்லா
சவுத் இந்தியன் ஃபுட்டோடைய மருந்தியா சவுத் இந்தியன் ஃபுட்டெல்லாம். ஆனா அந்த சவுத் இந்தியன் ஃபுட்லாம் மறந்து இப்ப சைனீஸ் லெவலுக்கு போயிட்டீங்க எல்லாம். அமெரிக்கன், மெக்சிகன் ஃபுட்டு என்ன இதெல்லாம், என்ன பந்தா பண்றீங்க, எங்க வாழ போறீங்க நீங்க எல்லாம்?
நான் ஒன்றும் அப்படியெல்லாம் ஒன்றும் சாப்பிடல. நான் அந்த சோத்தை தான் சாப்பிட்றேன். இதுவே உனக்கு போதும்.
அதே கம்மியா தின்னு தான் சொல்றேன். கொஞ்சம் எனக்கும் கொடுத்துட்டு சாப்பிட்டு உனக்கு சுகர் வந்திருக்காது.
ஓ,
கொடுக்காம தின்றதால தான் சுகர் வருது தெரியுமா உனக்கு? உண்மையை சொல்லிட்டா பக்கத்துல ஒருத்தவங்க கொடுத்துட்டு சாப்பிடணுமா, நீயே தின்னா சுகர் வந்துருமா?
அதான் இப்படி மூச்சு பிடிக்க பேசிட்டு இருக்கியா? நீ டேரக்டா சொல்லியிருந்தா நானே கொடுத்துருப்பேன்ல.
ஆமா.
ஆளப்பாரு நல்லா. போ, எனக்கு எப்படி புத்தி சொல்றேன்னு நினைச்சிட்டு இருந்தேன், இப்பதான் தெரியுது உனக்கு வைக்காம சாப்பிட்றதெல்லாம் காண்டுல பேச.
ராதா, நீ வந்து நீ எதுவுமே சாப்பிட மாட்டல்ல, எல்லாமே எனக்கு தானே.
ம், போ கொட்டிக்கோ இருக்கிறதெல்லாம். அதான் இனிமே நல்லா சாப்பிட முடியாது.
நிம்மதியா போச்சு எனக்கு. இப்பா உனக்கு சுகர் வந்தது உனக்கு வந்துச்சோ இல்லையோ, எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு.
ஓடு.
சரி.
ஓடு.